ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட வீடியோவோட ஃபைல் நேமை சேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபைல் நேமாக இது நான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன், எப்படி இந்த ஃபைல் நேமை சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட வீடியோக்கு பத்து வியூஸ் இருபது வியூஸ் தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் இந்த மிஸ்டேக்கை ஸ்டாப் பண்ணுங்கள். அதிக வியூஸ் போகணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஃபைல் நேமை நீங்கள் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணி தாங்க ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ப்ராப்பராக ஒரு வீடியோவை இந்த மூணு டைப்பில் எந்த டைப்பில் நம்ம அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைட்டில், டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னு சொல்லி மெட்டா டேட்டாவை சேஞ்ச் பண்ணால் மட்டும் போதாதுங்க, உங்களோட ஃபைல் நேமை நீங்கள் ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணி தான் வீடியோ அப்லோட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வீடியோ எல்லாம் எடுத்து எடிட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்கள் வீடியோவோட ஃபைல் நேமை நம்ம சேஞ்ச் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு உங்களோட மொபைலில் ஃபைல் மேனேஜரை வந்து டவு எடுத்துக்கோங்க. ஃபைல் மேனேஜரை வந்து இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் எடிட் பண்ணி வச்சுருக்க வீடியோஸ் வந்து உங்களோட ஃபைல் மேனேஜரில் இருக்கும். இப்போ நான் வீடியோஸை கிளிக் பண்ணிக்கிறேன். வீடியோஸை கிளிக் பண்ணி பார்க்குறேன். இது நான் எடிட் பண்ணி வச்சுருக்க வீடியோ தான். இப்போ வீடியோவில் எந்த பர்டிகுலர் வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போகிறோமோ அதோட ஃபைல் நேமை ஃபஸ்ட்டு நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஸோ நான் இந்த வீடியோவை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி முடித்த உடனே கார்னரில் பாருங்கள், அந்த கார்னரில் த்ரீ டாட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் ரீநேம் அப்படின்னு இருக்கா. இந்த ரீநேமை பார்த்தீங்கன்னா நீங்கள் எடிட் பண்ணக்கூடிய அந்த எடிட்டிங் ஆப்போட நேம் தான் இருக்குது. இதுதான் ஃபைல் நேம், இந்த வீடியோவோட ஃபைல் நேம். இதை நம்ம ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணணும். எந்த டாப்பிக்கில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோமோ அந்த டாப்பிக்கில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிடணுங்க. இந்த ஃபைல் நேம் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணால் மட்டும்தான் யூடியூப் வந்து உங்களோட வீடியோஸை எந்த பிளாட்ஃபார்முக்கு யாருக்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும், எந்த டைப்பில் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மெட்டா டேட்டான்னு நம்ம சொல்லுவோம்ல, டைட்டில், டிஸ்கிரிப்ஷன், அந்த மாதிரி இதுவும் ஒரு முக்கியமான காரணங்க. இது வரைக்கும் யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபைல் நேமை சேஞ்ச் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இப்போ நான் ஃபைல் நேமை சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ண போகிறேங்க. ஒன்ஸ் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாமா? இந்த வீடியோவை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ ரீநேமை நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ யூடியூப் மானிட்டேஷன் பாலிசி தமிழ் அப்படின்னு சொல்லி நான் டைப் பண்ணிட்டேன். இந்த வீடியோவோட நேமை நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்படி நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எப்படி வீடியோ அப்லோட் பண்ணலாம் ப்ராப்பராக அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். யூடியூப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம யூடியூப்பில் ப்ளஸ் ஐக்கான் இருக்குல்ல, அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம நார்மலாக வீடியோ அப்லோட் பண்ணலாங்க. இப்போ நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க வீடியோ வந்து வந்திருக்கா, இதை நான் கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் அப்படின்னு ஆப்ஷனை கொடுத்துக்கிறேன். இப்போது வீடியோக்கு தேவையான இன்ட்ரெஸ்டிங்கான அதே டைமில் வீடியோக்கு ரிலேட்டடான டைட்டில் நம்ம கொடுக்கணும். இப்போ இந்த வீடியோ நான் எதுக்காக மேக் பண்ணியிருக்கனோ அதை வந்து தமிழ் வித் இங்கிலீஷ் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணுற மாதிரியான டைட்டில் தான் நான் கொடுத்துருக்கிறேன். பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இது தெரியாமல் நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் கொடுத்துருக்கிறேன். அது ரிலேட்டடான கண்டென்ட் தான் நான் வீடியோலையும் பேசியிருக்கிறேன். ஸோ நான் அதை மாதிரி டைட்டில் கொடுத்துக்கிறேன்.
நீங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோவோட டைட்டில் எப்போதுமே தமிழ் அண்டு இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் முடியும் போது உங்களோட சேனலோட நேமை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுறது தப்பே கிடையாது. ஸோ நான் எப்போதுமே என்னோடய வீடியோட டாப்பிக்கில் டைட்டிலில் Uma Y T Tips அப்படின்னு சொல்லி நான் கொடுத்துருவேங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களோட டைட்டிலில் உங்களோட சேனலோட நேமை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம என்னென்ன செட்டிங்லாம் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்ம வந்து டைப் பண்ண போகிறோம். எப்போதுமே நம்ம டைட்டில் அப்படியே காப்பி பண்ணிவிட்டு ஒரு வாட்டி பேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு தேவையான ஹேஷ்டேக்லாம் கொடுக்க போகிறோம். வீடியோ எது ரிலேட்டடாக பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு அஞ்சு ஹேஷ்டேக் மட்டும் கொடுத்தா போதுங்க. ரொம்ப அதிகமாக ஓவராக டம்ப் பண்ண தேவையே கிடையாது. ஸோ நீங்கள் நாலஞ்சு ஹேஷ்டேக் கொடுத்ததுக்கப்புறமா இந்த வீடியோ என்ன கண்டென்ட் மேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு நாலஞ்சு லைனில் ஒரு பேராகிராஃபாக டைப் பண்ணிக்கோங்க. நான் அந்த டைப் பண்ணியிருக்கல, இதுதாங்க ஒரு ப்ராப்பரான டிஸ்கிரிப்ஷன். இந்த மாதிரி தான் ஃபஸ்ட்டு டைட்டில் இருக்கணும், அப்புறம் ஹேஷ்டேக், அப்புறம் அந்த வீடியோட கண்டென்ட் என்ன, இது மட்டும் இருந்தால் போதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களோட வீடியோ வந்து ஒரு ப்ராப்பரான வீடியோ. அடுத்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன். லொக்கேஷன் வந்து நீங்கள் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, இந்தியாவில் எந்த பிளேஸில் இருக்கீங்களோ இல்லை வெளிநாட்டில் இருக்கீங்களோ அந்த பிளேஸை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸாம்பிளுக்காக இந்தியா கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி அல்டர்னேட் கண்டென்ட்டும் நம்ம வந்து நோ கொடுக்கணும். இது நம்மளோட ஓன் கண்டென்ட் அப்படிங்கிற பட்சத்தில் இதை நான் எங்கேருந்தும் நான் காப்பி பண்ணலை, இது என்னோட ஓன் கருத்து அப்படின்னு சொல்கிற விதமாக நான் வந்து நோ அப்படின்னு கொடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ராப்பராக முடிஞ்சிச்சு. நம்ம எப்போதும் வீடியோவை விசிபிலிட்டியில் வந்து அன்லிஸ்ட்டில் வச்சு தாங்க அப்லோட் பண்ணணும். இப்போ நம்ம அப்லோட் பண்ணியாச்சா, இந்த வீடியோ வந்து அப்லோட் ஆகட்டும். நம்ம ஒரு two or three minutes wait பண்ணலாம். இப்போ அப்லோட் ஆனதுக்கப்புறம் ஒய்டி ஸ்டுடியோ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடியோ இந்த மாதிரி தான் அப்லோட் ஆகியிருக்கும். இதோட முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னும் பல விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டி இருக்குது. இப்போ நம்ம நார்மலாக யூடியூப்பை பயன்படுத்தி அப்லோட் பண்ணியாச்சு. அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. YouTube dot studio dot com அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிட்டுக்கோங்க. டைப் பண்ண உடனே லாகின் கேட்கும். நம்மளோட சேனல் டெஸ்க்டாப் மெத்தடில் ஓப்பன் ஆகும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி டெஸ்க்டாப் மெத்தடில் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நம்ம கார்னரில் இங்கே பாருங்கள், இந்த கார்னரில் கண்டென்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், செகண்ட் ஆப்ஷன். அதை கிளிக் பண்ண உடனே நம்ம இப்போ ரீசெண்டாக அப்லோட் பண்ண வீடியோஸ் வருமா, அந்த வீடியோவோட டைட்டிலை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய எடிட்டிங் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம வந்து அதோட ஸ்டாப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் குறைய வியூஸ் தான் கிடைக்கும். நம்ம இப்போ நிறைய எக்ஸ் எக்ஸ்ட்ரா வந்து ஆட் பண்ண வேண்டியிருக்கு. அதாவது எண்டு ஸ்க்ரீனு, ஐ கார்டு எல்லாம் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம லைனாக பார்த்துடலாம். நம்மளோட டைட்டில், நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் ஓகே ஆயிடுச்சு. இப்போ நம்ம தம்ப்லைன், அடுத்தபடியாக நம்மளோட முக்கியமான வேலை என்னென்னா தம்ப்லைன் வந்து நம்ம டெஸ்டிங் தம்ப்லைன் பண்ணணுங்க. இந்த டெஸ்டிங் தம்ப்லைன் அப்படின்னு சொல்லி நான் தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். நான் உங்களுக்கு ஐ கார்டில் கொடுக்குறேன், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். நான் இப்போ டெஸ்டிங் தம்ப்லைனை கிளிக் பண்ணிக்கிறேன். இதில் மூணு விதமான தம்ப்லைன் நம்ம கொடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க தம்ப்லைனை ஒன்று ஒன்றா எடுத்து நான் பேஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு லாங் ப்ரெஸ் நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலே நம்மளோட கேலரிக்கு போயிடும். அந்த இடத்துலேருந்து நம்மளோட தம்ப்லைனை வந்து இங்கே காப்பி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூணு தம்ப்லைனை நம்ம கொடுத்துக்கிறது நம்மளோட வீடியோக்கு வந்து இன்னும் அதிக பலத்தை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லலாம்.
எந்த தம்ப்லைன் டெஸ்ட்டில் ஜெயிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக கிளிக் பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பிளேலிஸ்ட், நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரி ஆஃப் வீடியோஸ் மிக்ஸ்டாக போட்டிங்க அப்படின்னு சொன்னால் பிளேலிஸ்ட் கொடுத்துருப்பீங்க, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்டு கார்டு, ஐ கார்டெலாம் கொடுக்கணும். இப்போ நம்ம வந்து ஐ கார்டு வந்து செட் பண்ண போகிறோம். அந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணும்போது எடிட் பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பிளேஸில் நான் ஐ கார்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பேசியிருப்போம் அந்த வீடியோவில். அந்த பிளேஸை கரெக்டாக நோட் பண்ணி அந்த செகண்டில் வந்து கரெக்டாக நம்ம என்ன பண்ணணும், ஐ கார்டு செட் பண்ணணும். எடிட்டிங்கில் நம்ம என்னெல்லாம் வந்து பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலலாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறோம், இந்த இடத்துல நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன், இந்த இடத்துல ஒரு ஐ கார்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோமோ அந்த இடத்த நம்ம வந்து முன்னாடியே நோட் பண்ணி வச்சுக்கிடணும். நோட் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த இடத்துல கரெக்டான பிளேஸில் ஐ கார்டு செட் பண்ண முடியும். ஓகேவா? இது எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் இப்போ இந்த இடத்துல கம்யூனிட்டி கைட்லைன்ஸை பற்றி ஒரு ஐ கார்டு கொடுக்கேன்னு சொல்லியிருக்கிறேன். கரெக்டாக மூணு நிமிஷம் பதினஞ்சு செகண்டில். ஸோ நான் அந்த இடத்துல கரெக்டாக ஒரு ஐ கார்டு வந்து செட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வீடியோட எண்டிங் முடியும் போது நான் கம்யூனிட்டி கைட்லைன்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுக்குறேன், இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு வீடியோ வரும் பாருங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். அதே இடத்துல வீடியோ வரணும் அப்படின்னு சொன்னால் சேம் அதே பிளேஸில் வந்து அந்த வீடியோவை கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், அதே மாதிரி கம்யூனிட்டி கைட்லைன்ஸை கிளிக் பண்ணி எடுத்து அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிடுங்க. இப்படி தாங்க ஒவ்வொரு வீடியோக்கும் ஐ கார்டு அண்ட் எண்ட் ஸ்க்ரீன் கொடுக்கணும். இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரீவியஸ் வீடியோக்கும் வியூஸ் வந்து நீங்கள் வந்து கொண்டு வர முடியும். இப்போ நான் கொடுத்துட்டு சேவ் அப்படிங்கிற ஆப்ஷனை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். வீடியோவை ப்ராப்பராக அப்லோட் பண்ணுற மெத்தட் வந்து இதுதாங்க. நீங்கள் எந்த ஒரு மெத்தடில் நீங்கள் அப்லோட் பண்ணாலும் வீடியோக்கு தேவையான பேசிக்கான விஷயங்கள் இதுதான். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதில் வீடியோவோட லாங்குவேஜ் வந்து சேஞ்ச் பண்ணணுங்க. நம்மளோட மொழி தமிழில் நம்ம வீடியோ பேசியிருந்தாலுமே அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், இங்கிலீஷ் மொழி மற்ற லாங்குவேஜுக்காரங்களுக்கும் புரிகிற மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் வீடியோவோட லாங்குவேஜை சேஞ்ச் பண்ணணும். இது எப்படி நான் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் இப்போ இந்த இடத்துல ஐ கார்டில் கொடுக்குறேங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு பர்டிகுலராக தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஸ்க்ரீனில் நான் பண்ணுற மாதிரியே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு தமிழ் மொழியை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பப்ளிஷ் பண்ணிவிட்டு இங்கிலீஷ், நம்ம இந்தியாவோட இங்கிலீஷ் மொழியை வந்து நம்ம அந்த வீடியோவுக்கு வந்து டிரான்ஸ்லேட்டாக கொடுத்துக்கிடலாம். இது வந்து ப்ராப்பரான ஒரு மெத்தட். ஒரு வீடியோ பர்ஃபெக்டாக நம்ம மேக் பண்ணி எடிட் பண்ணி அந்த வீடியோவை எப்படி நம்ம அப்லோட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட வியூஸ் வந்து இருக்குங்க. இதை விட்டுட்டு நமக்கு வியூஸ் இல்லை வியூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எதுவும் ஆக போகிறதே கிடையாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மெத்தடில் கரெக்டாக ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வாங்க, நம்ம டைட்டில் எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போது நம்ம மானிட்டேஷன் ஆன சேனலாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம மானிட்டேஷனை வந்து எனேபிள் பண்ணணுங்க. நம்ம அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமேவே நமக்கு ரிஜி ரிஸ்ட்ரிக்ஷன் எதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மென்ஷன் ஆகிரும். இப்போ நான் மானிட்டேஷன் ஆன் பண்ணுறதுக்காக இந்த மெத்தடை சூஸ் பண்ணிக்கிறேன். இந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸை மீறுற எந்த ஒரு விஷயமும் என்னோட சேனலில் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு நான் வந்து என்னோட சேனலை பப்ளிஷ் பண்ணிக்கிறேன். அதாவது இந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணிக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னொரு விஷயம், நம்ம மானிட்டேஷன் ஆன சேனலாக இருந்தால் நம்ம சேனலுக்கு வந்து நம்மளோட ஒவ்வொரு வீடியோக்கு இடையிலையுமே ஆடு வருமா, அந்த ஆடை நம்மளாவே செட் பண்ணிக்கலாம். இதை ஆக்சுவலி அவங்களே கொடுத்துருவாங்க கொஞ்சம் டைம் எடுத்து. ஆனால் நம்மளாக செட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குறிப்பிட்ட கேப்பை பொறுத்து நம்ம ஒரு வீடியோக்கு வந்து எத்தனை ஆடு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளே மென்ஷன் பண்ணிக்கலாம். அதிகமான ஆட் வச்சிங்க அப்படின்னு சொன்னால் அதுவுமே வந்து ஒரு ஸ்பேம் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து ஒரு வீடியோக்கு டூ ஆர் த்ரீ ஆட் மட்டும் வச்சுட்டு சேவ் பண்ணிக்கோங்க. இது வந்து மானிட்டேஷன் ஆன சேனல்கள் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். மேபி நீங்கள் கொடுக்காம விட்டால் கூட ஆட் வந்து உங்களோட வீடியோக்கு வந்து பப்ளிஷ் ஆகிரும். அதை பற்றி எந்த டென்ஷனும் வேண்டாம். இதுதான் யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணக்கூடிய மெத்தட். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, எந்த ஒரு காப்பிரைட்டும் இல்லை, யூடியூப் செக் பண்ண வரைக்கும் இந்த வீடியோக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆகிருச்சா. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணணும். இப்போ விசிபிலிட்டி நம்ம கிளிக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நம்ம உடனே பப்ளிஷ் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம், இல்லை ஷெட்யூலில் நம்ம போட்டுட்டு அடுத்து பப்ளிஷ் பண்ணிக்கலாம். ஆனால் என்னோடய வீடியோ வந்து நான் இன்றைக்கி செவன்டீன் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நான் எயிட்டீன் வந்து பப்ளிஷ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷெட்யூலில் வந்து போட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டைமிங் வந்து செட் பண்ணிக்கலாம், எந்த டேட்டு எந்த டைம் அப்படின்னு சொல்லி நம்ம செட் பண்ணிக்கிட்டு ஷெட்யூலில் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளோட வீடியோ பர்ஃபெக்டாக எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. இந்த மெத்தடில் தாங்க ஒவ்வொரு வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணணும். வீடியோக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்ம பண்ணி தான் அப்லோட் பண்ணணும். வீடியோ எடுத்தோம் நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு எப்பவுமே வியூஸ் கிடைக்காது. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ப்ராப்பராக ஒரு வீடியோ எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட வீடியோவுக்கு டெஸ்டிங் தம்ப்லைன் எப்படி அப்லோட் பண்ணுறது, உங்களோட வீடியோவோட லாங்குவேஜை எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு வீடியோலையும் நான் சொல்லியிருக்கேங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட வீடியோவுக்கு வியூஸை அதிகப்படுத்துங்க.